நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமே. நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமே.
Eat and taste daily என்ற அனுதின தியான வேளைக்கு கிறிஸ்து இயேசு நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் ஆரம்பத்திலே நாம் வாசிப்பது என்ன? நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே For to us a child is born. இங்கே நாம் மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். இன்ஃபைனைட் லவ், எல்லையற்ற அன்பை நாம் கவனிக்கிறோம். காட் ஷோட் கிரேட் லவ், பெரிய அன்பை தேவன் காட்டினார். எப்பொழுது நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது தேவன் பெரிய அன்பை நம் மீது அவர் காட்டுகிறார். அதற்காக அவர் என்ன செய்தார்? காட் ஷோட் எ சப்ஸ்டிடியூட். அதற்காக இயேசு கிறிஸ்துவை நமக்கு பதிலாக சிலுவை மட்டும் கொண்டு சென்றார். இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்வது இன்கிரெடிபிள் ஹியூமிலிட்டி, நம்ப முடியாத பணிவு. இயேசு மனிதனாக வந்தார். தேவனுக்கு சமமாயிருந்த அவர் அதை சூனியமாக்கி அவர் மனிதனாக வந்தார். அவர் சேவை செய்தார். சிலுவை மட்டும் தன்னை தாழ்த்தினார். இந்த தாழ்மைக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இது நமக்கு ஒரு பெரிய மாதிரி. மூன்றாவதாக இன்னார்டினேட் ரிடம்ஷன், அளவற்ற மீட்பு. எகிப்திலிருந்து ஜனத்தை விடுவிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னது என்ன? I shall take you to me for a people. உங்களை என் ஜனமாக ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொன்னார். அதே காரியத்தை இந்த நாளிலும் அவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக சிந்தின இரத்தத்தின் மூலமாக மீட்பை உண்டு பண்ணி நம்மை அவருடைய ஜனமாக ஏற்படுத்த ஆயத்தமாக இருக்கிறார். லியோ ஸ்ட்ரோபல் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர். அவர் நாத்திகனாக இருந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர். அவர் என்ன சொல்கிறார்? Jesus Christ did not come into this world to make bad people good. He came into this world to make dead people live.
கெட்டுப்போனவர்களை நல்லவர்களாக மாற்ற அல்ல, மாறாக செத்து போனவர்களை ஜீவன் உள்ளவர்களாக ஆக்குவதற்கு இயேசு வந்தார். ஒருவேளை இந்த நாளிலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னிலே ஒன்றும் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு பெரிய விடுதலைகளை தருவார். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, எங்களுக்காக கர்த்தர் வந்தீர். உம்முடைய எல்லையற்ற அன்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நம்ப முடியாத பணிவுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அளவற்ற மீட்புக்காக ஸ்தோத்திரம். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்றுதான் உம்மை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இன்றும் உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு விடுதலை உண்டு. நாங்கள் செத்து போன நிலையிலே இருந்தாலும் எங்களை ஜீவன் உள்ளவர்களாக மாற்ற உம்மால் முடியும். உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா ஜனங்களுக்கும் விடுதலையை தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.